இந்த வேலைக்கு ஊர்ல மாடு மேய்ச்சிருக்கோம். மச்சான் மச்சான், கோலம்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
என்னடா?
அங்க பாத்தியா, எதிர்த்த வீட்டுல சூப்பரா ரெண்டு ஃபிகர்ஸ். அதுங்க யாரா இருக்கும்?
டேய், அந்த ஓனரோட தங்கச்சி சொல்ல ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னு அவங்களா இருக்கும்.
ஓ ஆ, அப்ப நான் ஒண்ணு பண்ணட்டுமா? நம்முடைய டீட்டெயில்ஸ்லாம் அங்க கொடுத்துட்டு அதுங்க பயோடேட்டாவை அப்படியே அள்ளிட்டு வந்துட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வேலையை பாரு போ.
போடா, நீ வேஸ்டரா.
ஏய்
பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, அங்க யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா நம்ம பண்பாடு. அத போய் வேண்டாங்கிறியே.
ஏய் மக்கு, இங்க வா.
ம், என்ன?
ஒரு கம்பி கோலம் கூட போட தெரியல உனக்கு. அங்க பார், ஒரு ஆம்பளை எவ்வளவு அழகா கோலம் போட்டுட்டு இருக்காரு.
நான் தான் கோலம்.
ஆமா, எதுக்கு ஆம்பளைங்க கோலம் போடுறாங்க? பொண்டாட்டிங்க இல்லையோ?
பொண்டாட்டிங்க பிரசவத்துக்காக ஊருக்கு போயிருப்பாங்க, அதனால ஆம்பளைங்க வீட்டு வேலை செய்யறாங்க. இது என்ன கேள்வி?
இந்த பிரச்சனைய நான் முளையிலேயே கிள்ளிடுறேன்.
டேய் வேணாண்டா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ரெண்டு பேரும் அவசரப்பட்டு பேசி எங்களை இன்சல்ட் பண்ணிட்டீங்க.
அப்படி என்ன பேசிட்டோம்?
எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டிக்கெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க பிரசவத்துக்காகன்னு சொன்னீங்கல்ல. ஆக்சுவலா எங்களுக்கு இன்னும் மேரேஜே ஆகல, நாங்க bachelors.
Oh, very sorry.
It's all right, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். அது மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் பழனியப்பாஸ் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறோம். எங்களுடைய மந்த்லி சேலரி மட்டுமே மந்த்லி டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேல எகிருது.
இந்த இன்ஃபர்மேஷன்ல நாங்க உங்ககிட்ட கேட்டோமா?
கேட்கல, இருந்தாலும் நெய்பர் சொல்ல வேண்டியது எங்க கடமை இல்லையா?
கேட்காம சொல்றது கடமை கிடையாது, லூசுன்னு அர்த்தம். Get out.
இந்த ரவுடி யார் உங்க பாடி கார்டா? ஐயோ, கோயில்பட்டி வீரலட்சுமிடாது. மச்சான், அந்த சுடிதார் போட்டு மூக்கு மூலியமா ஒரு பொண்ணு இருக்குது பார், அது கொஞ்சம் சாஃப்ட் டைப். ஆனா ரெண்டு ஆள் சைஸ்ல ஒரு திமிசு கட்டை இருக்குது பார், அது சாப்பிடுற டைப்பு.
அது இருக்கட்டும், உன்னை யார் நாம ப்ரொஃபஸரா வேலை சொன்ன அந்த பொண்ணுகிட்ட சொல்ல சொன்னது?
என்ன பேச்சு பேசுற நீ? அப்படித்தான் அந்த டுபாக்கூர் அங்க பொய் சொல்லி வச்சிருக்கிறான். இந்த பாரு மச்சான், பொய் சொல்லவே கூடாது. அப்படி சொல்லிட்டோம் அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். அதான் நம்ம பண்பாடு, மறந்துடாது.